வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Today special mixed vegetable sabji. என்ன தான் நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டாலும் தாபாலெல்லாம் சாப்பிட்ற சில ப்ரிப்பரேஷன் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும் இல்லையா? இன்றைக்கி தாபா ஸ்டைலில் ஒரு சப்ஜி, மிக்சட் வெஜிடபிள். 5-6 காய்கறிகள் மொத்தத்தில் 1 கிலோ எடுத்திருக்கேன். கேரட், குடமிளகா, பீன்ஸ், பட்டாணி, ப்ராக்கலி எல்லாம். 3 தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். 2 வெங்காயத்தை பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கசூரி மேத்தி, இவ்வளோ தான் நமக்கு தேவை. ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு 1.5 டீஸ்பூன் ஜீரகம், அதை நல்ல வெடிக்க விடுறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா மூணையும் க்ரஷ் பண்ணி அதில் சேர்க்கலாம். மிக்சியில் வேணாலும் பண்ணலாம். இப்படி நம்ம உரலில் க்ரஷ் பண்ணி போட்டாலும் சரி, பேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வழக்கம். இது வந்து 1.5 டீஸ்பூன் கடுகு, இதை மிக்சி ஜாரில் பொடிச்சிட்டு வந்து போடுறோம். ஏன்னா இது கடுகு எண்ணெயில் பண்ணுற ப்ரிப்பரேஷன். ஸோ கடுகு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த வாசனையும் அந்த டேஸ்ட்டும் வந்துடும். இப்போ வெங்காயத்தை போட்டு நல்ல கோல்டன் கலரில் அது வர மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறோம். 2 டீஸ்பூன் தனியா பவுடர், 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி அதை போட்டு அந்த எண்ணெயிலேயே நம்ம நல்ல வாசனையாக வருது. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து அதில் கொஞ்சம் காயம், ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கோம். வெங்காயத்துக்கு மேலே நம்ம போட போகிறது தக்காளி. தக்காளி போட்டு அது கொஞ்சம் சாஃப்டான உடனே 1.5 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர். அதுக்கப்புறம் இதில் வந்து முதல்ல கேரட்டை போட்டிருக்கோம். ஏன்னா அது கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் ஆகுங்கிறதுனால இதில் இப்போ நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல. இந்த வெங்காயம் தக்காளி இருக்கிற இந்த கிரேவியிலே எல்லா காய்கறியும் 1 by 1 போட்டுடுறோம். கேரட் கொஞ்சம் வெந்த உடனே இதெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டோம். இதை மற்றது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். எல்லாமே ஒன்று போல் வேகிற காய்கறிகள் தான். பட்டாணி வரைக்கும் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இன்னும் நம்ம வந்து உப்பு தண்ணீர் ரெண்டும் சேர்க்கல. அதனால் இப்போ ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டோம். நல்லா கலந்து கொடுத்தா டக்குன்னு இது வெந்துடும். மொத்தத்துக்கு ஒரு 1/2 டம்ளர் தண்ணீர் தான் நம்ம சேர்க்குறோம். இந்த வெஜிடபிள் வந்து காலையில் பண்ணால் ராத்திரி வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும் இந்த மிக்சட் வெஜிடபிள் இந்த மாதிரி ப்ரிப்பரேஷனில். இப்போ இது அவ்வளவும் நம்ம பண்ணிட்டோம். இது நல்லா எல்லாம் சாஃப்டான உடனே நம்ம கசூரி மேத்தி போட்டு 1 டீஸ்பூன் வெண்ணெய் சேர்த்தா சப்ஜி தயார். இந்த சப்ஜி ரொம்ப யூனிக் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தால், இந்த சப்ஜி, ரோட்டி இதோட நம்ம டின்னர் செய்யலாம். அவசியம் செய்து பாருங்கள். Thank you so much.